Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி சூப்பராக இருக்குங்க. Chicken chukka semi gravy super டேஸ்டியாக இருக்கும். ஈஸியான ஒரு ரெசிபி, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கன் 1/4 கிலோ போன்லெஸ் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம், நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். நான் சாப்பரில் நல்லா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த சிக்கன் வந்து சோம்பேறி சிக்கன்னு சொல்லுவாங்க. பேச்சுலர்ஸுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சமையல் செஞ்சு சீக்கிரமாக வேலைக்கு போகிற நேரம் சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதுக்கப்புறமா தக்காளி, ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து சிக்கன் 65 மசாலா. நம்ம எப்போவுமே கிரேவி செய்யும்போது நம்ம ஒவ்வொன்றா தனித்தனியாக தான் போடுவோம். ஆனால் இந்த கிரேவி செய்கிறதுக்கு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுட்டு சீக்கிரமாக இந்த கிரேவியை நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். என்னடா எல்லா ரெசிபிக்கு இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் பெப்பர் தூள் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெப்பர் தூள் போடலை. பெப்பர் தூள் போட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா வந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் வரும். நான் இன்றைக்கி பெப்பர் போடலை. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து சிக்கன் பீசஸை வந்து போட்டுடணும். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் இந்த கிரேவி செய்யணும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணிடுங்க. செய்யும்போது வாசம் பார்த்திங்கன்னா கம கம்னு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது மாதிரி தான் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் சிக்கனை வேக விடணும். சிக்கன் நல்லா வேகட்டும்.
பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ட்ரையாக வேணும்னா இன்னும் நல்லா வந்து ட்ரையாக நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து செமி கிரேவியாக தான் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் கிரேவி வந்து சோம்பேறி சிக்கன் சொல்லுவாங்க, பேச்சுலர்ஸ் சிக்கன் சொல்லுவாங்க. இது வந்து சிக்கன் சுக்கா செமி கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வேலை நமக்கு ஈஸியாக முடியும். குழம்பு ரசம் பொரியலெல்லாம் எதுவும் வைக்க வேண்டாம். இது கிரேவி போட்டே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ சேனலை போய் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னென்ன ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சீங்க, உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் வந்து நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.